மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, குரு பகவான் 11/8/2016 ஆண்டு வருஷம் வியாழக்கிழமை இரவு சுமார் 9:27 சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய லக்னத்திற்கு அவர் 7ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து அவர் உங்களுடைய லக்னத்திற்கு 11ஆம் இடத்தையும் உங்களுடைய லக்னத்தையும் உங்களுடைய லக்னத்திற்கு 3ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். 11ஆம் இடம் என்பது உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாவதை குறிக்கும். 2ஆம் இடம் என்பது நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை சொல்லும். உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தையும் வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளையும் உங்களுடைய பேங்க் பேலன்ஸையும் லிக்விட் கேஷையும் குறிப்பிடுவதாகும். இவை அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி வீட்டில் சுபகாரியங்கள் நடந்தேறும். சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். குறிப்பாக காதல் ஓரளவுக்கு சக்சஸ் ஆகி ஒரு செல்வருக்கு அது திருமணத்தில் மேரேஜில் முடிவதற்கும் சந்தர்ப்பங்கள் அமையும். அதே சமயத்தில் பார்க்கும் வேலையில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு change of profession, change of places ஏற்படும். ஆன்சைட் செல்வதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு அமையும். ஹையர் எஜுகேஷனுக்கு வாய்ப்புகள் இக்காலங்களிலே உண்டு. வேலையை நிமித்தமாக வெளிநாடு செல்வதற்கும் உயர்கல்வி ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராட் செல்வதற்கும் ஒரு சிலருக்கு சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் அமையும். அதே சமயத்தில் உங்களுடைய தாயாருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிட்டும். குறிப்பாக தகப்பனாருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு வந்து சேரும் அல்லது கிட்டும். அதே சமயத்தில் வேலையிலே சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். அவசரப்பட்டு நீங்க பார்க்கும் வேலையை விடக்கூடாது. அடுத்த வேலை கிடைக்கும் வரை நீங்கள் கம்பெனிக்கு பேப்பர் போடுவதை சற்று யோசித்து நிதானமாக செயல்படுதல் வேண்டும். பெண்களை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு நற்பலனை தரக்கூடியது என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகுவதற்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. லவ் சக்சஸ் ஆகுவது மட்டுமல்லாமல் ஒரு சிலருக்கு அது திருமணத்தில் மேரேஜில் முடிவதற்குமான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலே புதிய வரவுகள், புதிய உறவுகள் ஏற்படும். மருமகன் அல்லது மருமகள் பேரன் பேத்தி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். வேலைக்கு செல்பவர்களை பொறுத்த வரைக்கும் வேலையிலே உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன்ஸ் உண்டு. ஒரு சிலருக்கு வேலையிலே முன்னேற்றங்கள் ஏற்பட்டால் கூட இடமாற்றங்கள் உண்டு. ஆனால் பார்க்கிற வேலையை அவசரப்பட்டு விட்டுவிடுதல் வேண்டாம். குறிப்பாக அடிக்கடி லீவ் போட வேண்டிய சந்தர்ப்பங்கள் அமையும். குடும்பத்திலே புதிய இந்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும். அதே சமயத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சிகள் ஏற்படும், சந்தோஷங்கள் கிட்டும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று கவனமாக நீங்கள் இருத்தல் வேண்டும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பொதுவாக ஆண் பெண் இருபாலாருக்குமே இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பானது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். 6ஆம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம் என்றுதான் சொல்ல வேண்டும். 6ஆம் இடம் அது மட்டுமல்ல, ஜாப். இதுவரை வேலை இல்லாமல் தீர்ப்பவர்களுக்கு வேலை போத்தா சைடு ரெண்டு பேருக்குமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதோடு உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்வது உங்கள் இருபாலருக்குமே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி எல்லாம் உயரும். உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். விசா, பாஸ்போர்ட் சீக்கிரமாக ஒரு சிலருக்கு வந்து சேரும். மொத்தத்திலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பானது என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய இந்த சிறப்பு மேலும் அதிகரிக்க நீங்கள் திங்கட்கிழமை தோறும் சிவனோடு கூடிய அம்பாளை நீங்கள் வழிபட்டு வர உங்களுக்கு சிறப்பானது என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் ஒரு வியாழக்கிழமை திருச்செந்தூர் சென்று எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி வர உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். இந்த வீடியோ தொகுப்பிலே என்னுடைய குரு பெயர்ச்சி பலனை மிக சிறிய அளவிலே கொடுத்துள்ளேன். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் தெரிந்து கொள்ள என்னுடைய abiramiastrology.com என்ற இணையதளத்திற்கு சென்று பார்த்து படித்து பயனடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.